நம்ம வந்து சைவ சித்தாந்த சாஸ்திர நூலான இருபா இருபது சிந்திச்சிட்டு இருக்கோம். இதுல வந்து இது வந்து அருள்நந்தி சிவாச்சாரியார் நமக்கு அருளி செய்தது. அவருடைய குருவாகிய மெய்கண்ட தேவ நாயனார் கிட்ட அவரு சில ஐயங்கள் கேட்பது போல
நம்ம வந்து சைவ சித்தாந்த சாஸ்திர நூலான இருபா இருபது சிந்திச்சிட்டு இருக்கோம். இதுல வந்து இது வந்து அருள்.
ஆஹ் சோ ஆஹ் இதுல வந்து ஐயங்களை வந்து அவருடைய குரு கிட்ட கேட்கும்படியாக இது அமையப்பட்டிருக்கு. அதோட விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மூன்றாவது பாடல். நேத்திக்கு வந்து பதியோட இயல்பு பார்த்தோம். பதியோட இயல்பு என்ன, ஆஹ் அவர் எப்ப வந்து நம்ம ஏன் நமக்கு வந்து ஆரம்பத்துல உதவி செய்யல, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறாரு, அதோட அவசியம் என்ன, அது வந்து பக்குவ நிலை அடையிற வரைக்கும் அவர் எதற்காக காத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதோட சாராம்சம் என்ன அப்படின்னா, நாம் இறைவரை தேட துவங்க வேண்டும், அப்புறம் இறைவரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அது ஒண்ணுதான். அவர் எப்பவுமே நம்மளை நீங்கிறதும் இல்லை, நீங்கவும் மாட்டாரு. நாம இப்படியே இருந்தாலும் அவரும் நம்மளை இப்படியே வச்சு நம்மள, அதாவது சில பசங்க வந்து கிளாஸ்ல இருந்து பத்து வருஷம் ஆனாலும் அதே கிளாஸ்ல அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க, வெளில போகணும்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற நிலையில நாம இப்படியேதான் இருக்கிறோம்னா இப்படியே நம்மளையும் வச்சுட்டு இருப்பாரே தவிர அவர் எதுவுமே. ஆனா நம்மளோட சிந்தனையில ஒரு சில அனுபவங்களை கொடுத்து நம்மளை மாற்றக்கூடிய ஒரு திறமை வந்து சுவாமிகிட்ட இருக்கு. அதனாலதான் இத்தனை ஆன்மாக்கள் பிறந்தாலும் அத்த பல ஆன்மாக்கள் முக்தியும் பெற்றுட்டு இருக்கு. அதையும் நம்ம பார்க்கிறோம். பிறக்கிறது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது, முக்தி நம்ம கண்ணுக்கு தெரியாததுனால யாருமே முக்தி பெறல போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த அந்த ஒவ்வொருத்த அவர் ஒரு டாக்டர் அப்படின்னா அவர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் டாக்டர். எல்லா பேஷண்ட்டையுமே கிளியர் பண்ணக்கூடிய திறமையும் அந்த அந்த அவரு முக்காலமும் உணர்ந்தவர். யாரை எப்படி சொன்னா வழிக்கு கொண்டு வரலாங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படி கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்படியான இறையவனுடைய இயல்பை பார்த்தோம். ஆஹ் அடுத்தது பசு இயல்பு இன்னைக்கு பார்க்கலாம். அறிவு அறியாமை இரண்டும் அடியேன் செறிதலான் மெய்கண்ட தேவே, அறிவோ அறியேனோ யாது என்று கூறுகேன், ஆய்ந்து கூறுமாறு கொள்ளாமல் கூறு அப்படின்னு சொல்றாங்க. ஆய்ந்து புரிமாறு கொள்ளாமல் கூறு அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன அவங்க சொல்ல வர்றாங்கன்னா, ஆஹ் நம்ம கண்ணை நம்ம மூடி இருக்கோம், இல்ல கண்ணுல இப்ப நம்ம நம்ம ராத்திரி நேரத்துல கும் இருட்டுல போறோம் அப்படின்னா இருட்டா இருக்கு. அது ஒண்ணு கண்ணால பா கண்ணு இருக்கு ஆனா பார்க்க முடியல, எதையுமே தெரியல, ஒரு ஒரு ஒண்ணுமே தெரியல. இருட்டுன்னா இருட்டு, இருட்டானா குகைக்குள்ள ஒண்ணுமே தெரியல நமக்கு. ஆனா சூரியனோட இருக்கும்போது என் கண்ணு நல்லாதான் வேலை செய்யுது, செடி பாக்குது, பறவைய பாக்குது, எல்லாத்தையும் பாக்குது. அது போல என் அறிவு கூட சில சமயம் என்ன ஆகுதுன்னா, சில சமயம் நல்லா வேலை செய்யுது, கேட்கங்காட்டி எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன், எல்லாமே ஆஹ் வந்து வீட்டுல என்னென்ன நாளைக்கு ப பசங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கரெக்டா எடுத்து வைக்கிறது எல்லாமே கரெக்டா செய்யறோம். ஒரு சமயம் ஆஹ் அப்படியே ஏமாந்துட்டு நிக்கிற மாதிரி ஒரு நிலை. என்ன நம்ம அவங்க சொ ஏமாந்துருச்சு விட்ட மாதிரி ஏன் ஏதோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்ன நீ வந்து உன் புத்தியை யோசிக்கலையா, ஏன் இந்த பினான்ஸ்காரன்ட்ட போய் நீ பணத்தை இன்வெஸ்ட் பண்ண, என்னமோ தெரியல, எனக்கு புத்தியே வேலை செய்யல அப்படி சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ இப்படி நம்ம உலகியல்லையே வாழ்ந்தா கூட ஒரு சமயம் வந்து நம்மளால ஒரு நல்ல பளிச்சுன்னு ஒரு விஷயத்த வேலை செய்ய முடியுது, செய்ய கரெக்டா ஒர்க் பண்ண முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. சில சமயம் பாத்தீங்கன்னா நமக்கு அது நல்ல தெரியும், நீயா ஏமாந்த நீயா ஏமாந்த நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி வந்து ஒரு நிலையும் இருக்கு. சோ இதுல இப்ப நான் எனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அவர் கேக்குற ஒரே கொஸ்டின், எனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எனக்கு அறிவு இது சில சமயம் இருக்கு, சில சமயம் இல்லைன்னா இது என்ன அர்த்தம்? நான் அறிவு உடையவனா அல்லது அறியாமையை உடையவனா? இவ்விரண்டில் இயல்பான குணம் எது அப்படின்னு அவர் கேக்குறார். அத வந்து அந்த இதோட இதை அறிவுறுத்துமாறு அவரு அவருடைய குருநாதராகிய மெய்கண்ட தேவராய தேவநாயனார்கிட்ட ரொம்ப பணிவோட கேக்குறார். இப்ப அவருக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த உயிர் அப்படிங்கிறது வந்து அஹ் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி அது சார்ந்ததன் தன்மையை கொண்டது, அதுவாகவே எதையுமே அறிந்து கொள்ளாது. ஆஹ் இன்னைக்கு இந்த விஷயத்த உனக்கு அஹ் சொல்லணும் அப்படின்னு இறைவன் நினைச்சா ஒரு சூழலை உருவாக்கி உனக்கு சொல்லி கொடுப்பா. இப்ப நம்ம இப்ப சாதாரணமா உலகியல்ல நம்ம ஒரு புக்கை படிச்சா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஆனா வாழ்வியல்ல பொறுத்த வரைக்கும் அனுபவிச்சாதான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து எப்படின்னா நம்ம அனுபவிச்சு அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறதுலதான் இருக்கு. ஆஹ் இப்ப நம்ம வந்து ஒரு புக்கை ரீட் பண்ற மாதிரி லைஃப வந்து நம்ம அப்படியே ஆஸ்ல ஆஸ் லைக் that அப்படியே நம்மளும் இதை படிச்சே எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு கிடையாது. அது எப்படின்னா நீங்க ஒரு சூழல்ல நின்னு அந்த சூழல்ல க அதை நீங்க சமாளிக்கக்கூடிய அந்த நிலையில தான் ஆஹ் உங்களுக்கு அந்த விஷயத்தோட அருமை என்னன்னு தெரியும், அந்த விஷயத்தோட ஆஹ் அவசியம் என்னன்னு தெரியும். இப்ப எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ ஒரு அஞ்சு ரூபா அப்படின்னு ஒரு கணக்கு கையில வச்சிரு வச்சிருக்கீங்கன்னா கூட ஒரு நாள் நீங்க எதுவுமே எடுக்காம எங்கேயாவது போங்களேன், அப்பதான் அந்த அஞ்சு ஐயோ அஞ்சு ரூபாவது அந்த பர்ஸ்ல போட்டு வச்சிருந்தோமே, அதை வச்சாவது ஏதாவது நம்ம ஒரு போன் காலாவது பண்ணிருக்கலாமே. சோ அப்பதான் அந்த அஞ்சு ரூபாயோட முக்கியத்துவமே நமக்கு தெரியும். அது மாதிரி நமக்கு அந்த சூழல் தான் ஒவ்வொரு விஷயத்தோட முக்கியத்துவத்தையும் அதோட அவசியத்தையும் நமக்கு உணர்த்தும். இதெல்லாம் உணர்த்துறது யாரு? இறைவன் தான் உணர்த்துறாரு. இதன் மூலமாக அவர் எல்லாத்தையுமே காட்சி தான். அவர் நாடக பிரியர், நம்ம சுவாமி நாடக பிரியர், நாடகமா தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு. நோ ரிட்டன் டாக்குமெண்ட், எதுவுமே வந்து கேள்வி ஞானம் கிடையாது, எல்லாமே அனுபவ ஞானம் தான். அதனால அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு அதுவும் ஒரே நேரத்துல எல்லா அனுபவத்தையும் கொடுத்துட்டா பாவம் அந்த ஆன்மா தாங்குமா, தாங்காது. அதனால ஒவ்வொன்னா கொடுக்குறாரு. அப்படி ஒவ்வொன்னா கொடுக்கும் பொழுது அந்த ஆன்மா ஒவ்வொரு விஷயமா புரிஞ்சுக்குது. அப்படி அது புரிஞ்சுக்கிறப்ப அது அறிவுடையது, ஆஹா நம்ம அறிவுடையவன் அப்படின்னு தானா அது நினைச்சுக்குது. அதுக்கு என்ன அறிவு, ஆஹ் அந்த நேரத்துல அது விளங்க பெறக்கூடிய ஒரு சூழல் வழங்கப்பட்டதுனால அது அப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரியும். நம்ம சுவாமி எப்பவுமே லைட் ஆன் லைட் ஆஃப் தான். ஆஹ் பிறவியே அப்படிதானே, கொஞ்ச நாள் இருக்கு கொஞ்ச நாள் இல்லை. ஆஹ் பிற பிறப்பு மரணம், பிறப்பு மரணம், ஆன் ஆஃப் ஆன் ஆஃப். அப்பதான் வந்து அந்த ஆஃப் ஆன சமயத்துலதான் ஆன்மா சுதாரிச்சுக்கும், ஐயோ ஆஃப் ஆயிடும் போல இருக்கே, இன்னொருத்தவங்களுக்கு ஆஃப் ஆகிறத பார்த்து சுதாரிச்சுக்கும். இப்படி வந்து நமக்கு வந்து உன் நமக்கு அந்த அறிவு விளங்க பெறும் பொழுதும் சரி, அறி நம்ம இப்படி அறிவு இல்லாம விட்டுட்டோமேன்றதுலயும் சரி, நம்ம இறைவனை சிந்திப்போம். ஆஹ் ரெண்டு விஷயம் ரெண்டுமே தேவைதான். எப்ப பார்த்தாலும் எல்லாமே எல்லாத்தையும் உணர்த்திக்கிட்டே இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாம நம்மளே எல்லாம் சாதிச்சாலு, நம்மளே எல்லாம் தெரிஞ்சாலு, நமக்கெல்லாம் ஒரு ஒரு ஸ்லிப் கூட ஆகாது அப்படிங்கிற அகந்தை மறுபடியும் ஆன்மாவுக்கு ஏறிக்கும். அதனால என்ன ஆயிடும், அது அவரோட கான்செப்ட் வந்து சரி, அவரோட கான்செப்ட் நம்ம அகந்தையை அழிக்கணுங்கிறது தான். அப்புறம் அதை எப்படிதான் நிறைவேற்றுறது, நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே on off on off technology மெத்தடாலஜில தான் நமக்கு வந்து கொடுப்பாரு. அதனாலதான் சில சமயம் அறிவு விளங்கப்பெறுது, சில சமயம் அறிவு விளங்கப்படல. இது வந்து ஆன்மாவை வந்து உணர்த்துறதுக்காக. இன்னொரு விஷயம், ஆஹ் சரி எனக்கு எல்லாத்தையும் பற்றெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஆன்மா வந்து இறைவனோடையே ஒன்றி இறைவன் சிந்தனாகவே இருக்கும் பொழுது ஆஹ் அந்த நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அறிவ அறிவை தாம் அறி நாம் அறிவாக நாம பெற்று இன்பத்தை அனுபவிக்கலாம். ஆஹ் இப்ப இறைவனையே தான் நான் முழு மூச்சா சிந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து அது அது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெளி ஒரு ஒரு முகத்துல பிரகாசமாக இருக்கு. அவங்க வந்து நல்ல ஞானம் பெற்றவங்க, அந்த ஞானிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒளிவட்டம் தெரியுது, இதெல்லாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து அவங்க இறைவனுடைய அறிவை தான் அறிவாக பெற்ற நிலை அப்படிங்கிறது. இதுவே நம்ம வந்து இப்போ ஒரு டெய்லி ஒரு ப்ரேயர் பண்றோம், இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சாந்தமா இருக்கு, மனம் அமைதியா இருக்கு, தெளிவா இருக்கு. அதே நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஏதாவது ஒரு சீரியல் பாருங்களேன், அப்படியே மனசு படபடப்பா இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய க கஷ்டமான சூழலுக்குள்ள நீங்க இருப்பீங்க, நீங்க வந்து வீட்டுலதான் இருக்கீங்க. ஆனா நம்ம உடம்பையே பார்க்க கூடாது. நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா மனம் தான் நமக்கு, அஹ் மனம் எங்க இருக்கோ அங்கதான் நாம இருக்கிறோம்னு அர்த்தம். இப்ப மனசு நீங்க வந்து அந்த ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளார ஹால்ல தான் உங்க மனசு இருந்துச்சுன்னா நீங்க அந்த சண்டையில இருக்கீங்கன்னு அர்த்தமா போயிடும்.
ஓகேவா? அதனாலதான் இத மாதிரி துன்பம் தரக்கூடிய மாயை, ஏற்கனவே நம்ம மாயைங்கிற உலகத்துல இருக்கோம், அந்த உலகத்துக்குள்ள இன்னொரு மாயை, அதுக்கு அதுக்குள்ள போய் நம்ம ஏன் மாட்டிக்கணும், தேவையில்ல, நல்ல விஷயங்களை மட்டும் பார்க்கலாம், இத வந்து ஒரு ஹேபிச்சுவேட் ஆக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதுல இருந்து விலகு. சோ எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ நம்ம அதுவாவே நம்ம நினைச்சுக்குவோம். இப்ப அந்த சீரியல்லே ஏதாவது ஒரு நல்ல கேரக்டரை நம்ம புடிச்சு வச்சுக்குவோம். ஆஹ் அந்த கேரக்டருக்கு நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்கிறதா நம்மளா ஃபீல் பண்ணிக்குவோம். அந்த கேரக்டருக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா நம்ம கண்ணுல அழுக வரும். அப்படின்னா நான் நீங்க தான் அதான் நம்ம அசம்ஷன், அந்த மனம் அப்படி அசியூம் பண்ணி வச்சிருக்கு. இதுதான் சித்தாந்தத்துல சொல்றாங்க, உயிர் வந்து எதை பற்றுகிறதோ அதுவாகவே தன்னை நினைத்து கொள்கிறது அப்படின்னு. நீங்க அந்த சீரியலோட ஹீரோயின், அது நான் ஒன்ஸ் அப்பான டைம் தான் சீரியல், இப்பெல்லாம் நான் பாக்குறது இல்ல சீரியல். முன்னாடி இந்த தெய்வ தேவயானி ஏதோ ஒரு சீரியல், நான் பேரெல்லாம் மறந்துட்டேன். அதை பார்த்தா அந்த தேவயானி கேரக்டர்ல நான் என்ன மேட்ச் பண்ணிக்குவேன். அப்புறம் சின்ன பிள்ளையா இருந்தாலும் என் மனசு வந்து அதோட மேட்ச் ஆயிக்கும். ஆஹ் அந்த மாதிரியே டிராவல் ஆயிட்டு இருக்கும். சோ வந்து ஆஹ் இப்ப அதெல்லாம் நான் நிப்பாட்டிட்டேன், எதுவுமே பாக்குறது கிடையாது. ஆனா சொல்றேன், நான் என் அனுபவத்தை சொல்றேன். ஆஹ் அப்படி நம்ம மனசு வந்து யாரை பற்றுதோ அவங்களாகவே அது தன்னை சிந்திக்கும். ஆஹ் நீங்க அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கூப்பிடுறவங்க யாராவது கூப்பிட்டா கூட நமக்கு கேட்காது. ஏன்னா நீங்க அந்த இடத்துல இருக்கீங்க. அவ எங்க அந்த அந்த உங்க கேரக்டர் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலதான் உங்க மனசு இருக்குன்னா நீங்களும் அங்கதான் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் சைவ சித்தாந்தம் ரொம்ப தெளிவா சொல்லுது. உயிர் வந்து எதை பற்றி நிற்கின்றதோ அதன் இயல்பை தன் இயல்பாக கொள்ளும் இயல்பினை உடையது. இதுதான் பசுவோட இயல்பு. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், அஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கிற இடம், ஆஹ் நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கிற இடம், ஆஹ் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நிலை. ஏன்னா எதையுமே நம்ம தடுத்து நிப்பாட்ட முடியாது, இந்த ஆன்மாக்கோட பண்பெல்லாம் நம்ம மாற்ற முடியாது, ஐம்புலன்களை கட்டுப்படுத்தலாம் முடியாது. அதெல்லாம் இப்ப இப்ப நம்ம எப்படி ஐம்புலனை கட்டுப்படுத்துறதுன்னா, காற்றை அப்படியே நிப்பாட்டுன்னா நிப்பாட்ட முடியுமா? தீ வந்து சுடக்கூடாதுன்னா சுடாம இருக்க முடியுமா? அது மாதிரி ஐம்புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், டியூன் பண்ணிடலாம். நம்ம வந்து எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கிற இடம் மாதிரியான விஷயத்த வந்து நம்ம ஆன்மாவை ஆஹ் கொண்டு போய் அதுல வச்சிருந்தோம்னா நம்ம மனசு அப்படியே ஹாப்பியாவே இருக்கும். அப்படி ஹாப்பியா இருக்கிறதுனால நம்ம வந்து ஆன்மா சந்தோஷமா இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் அது அத அது வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு உத்வேகத்தை மகிழ்ச்சியா கொடுக்கும். சோ இந்த இந்த இருபா இருபத்துல இந்த பசு இயல்பை கொண்டு நாம நல்லா லைஃப்ல வந்து எப்படி நம்ம எதை பார்க்கணும், யார் கூட இருக்கணும். சில பேர் வந்து போற அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இவை நான்கும் இழுக்கா என்றது அறம் அப்படிங்கிற திருக்குறள் மாதிரி இந்த நாலு கெட்ட பழக்கம் இருக்கவங்க கூட நம்ம சேரக்கூடாது. லைக் பொ அழுக்காறு அப்படிங்கிறது பொறா மத்தவங்க மேல பொறாமப்படுறது, அது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். ஆஹ் ஒருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது அது மட்டும் இருந்ததுன்னா முன்னேற்றமே கிடையாது. ஆனா ஏன்னா அவங்க தன்னை பத்தி சிந்திக்கிறதோட இன்னொருத்தவங்களை பத்தி சிந்திப்பாங்க. அது அவா அப்படிங்கிறது ஆசை, அது ரொம்ப அது ஒரு புதக்குழி. ஆஹ் அழுக்காறு அவா வெகுளி கோவம், கோவப்படுறது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே கெடுதல், சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறது, சபிக்கிறது. சோ இந்த நான்குத்தையும் பயன்படுத்தாம இருக்கிறது அந்த ஆன்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையா பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பசு பசு அப்படிங்கிறது நம்ம தான் ஆன்மா, உயிர், உயிரோட இயல்பை நம்ம அருணந்தி சிவாச்சாரியாரோடைய ஆஹ் கேள்வி பதிலின் கேள்வி மூலமாகவும் மெய்கண்ட தேவநாயனாரோட விடையின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.